Hello friends, welcome to my channel Spice of Life. இன்றைக்கி நம்ம கிருஷ்ண கதையில் அத்தியாயம் எண்பத்தேழு வேதங்களின் பிரார்த்தனைகள் கண்டினியூஷன் தான். வாங்க கதையை கேட்கலாம். வேதங்கள் மேலும் கூறின, அன்பார்ந்த பகவானே, மனமெனும் மத யானையை யோகிகள் அடக்கி ஆண்டாலும் புலன்கள் எனும் புயலை அவர்களால் கட்டுப்படுத்த முடிந்தாலும் அதிகாரப்பூர்வமான குருவிடம் சரணடைந்தாலன்றி அவர்கள் ஜட பாதிப்புகளுக்கு உள்ளாகி ஆத்ம ஞானம் பெறுவதில் வெற்றி காண தவறுகிறார்கள். தக்க குருவினால் வழிகாட்டப்படாதவர்கள் தலைவன் இல்லாத கப்பலில் கடற்பயணம் செய்ய முற்படும் வணிகர்களுக்கு ஒப்பாக கருதப்படுகிறார்கள். தன் சொந்த முயற்சியால் எவரும் இயற்கையின் பிடியிலிருந்து விடுபட முடியாது. அதிகாரப்பூர்வமான குருவை அணுகி அவரின் கட்டளைகளை அனுசரித்து செயல்படுவது மிகவும் அவசியம். அப்போது ஜடவிருப்பின் அறியாமை நிலையை கடப்பது சாத்தியமாகும். இது பற்றி ஸ்ரீபாத ஸ்ரீதர சுவாமி தம் நேர்த்தியான கவிதையில் கூறுவதாவது, முழுமுத கடவுளின் பிரதிநிதியாகிய கருணைமிக்க குருவே, என் மனம் உமது பாத கமலங்களில் முற்றிலுமாக சரணடைவது எப்போது? அப்போதுதான் உம் கருணையால் என் ஆன்மீக வாழ்வில் ஏற்பட்டுள்ள தடைகளை நான் கடந்து ஆனந்த நிலையை அடைய முடியும். ஆனந்த சமாதி நிலை, அதாவது புருஷோத்தமராகிய முழுமுத கடவுளில் லயித்திருக்கும் நிலையை அவரின் சேவையில் இடைவிடாது ஈடுபட்டிருப்பதன் மூலம் எய்த முடியும். அவ்வாறு இடைவிடாத தொண்டில் ஈடு ஈடுபட்டிருப்பதற்கு அதிகாரம் பெற்ற குருவின் மேற்பார்வையில் செயலாற்றுவது அவசியம். எனவே பக்தி தொண்டு பற்றிய செயல்முறையை அறிவதற்கு அதிகாரம் பெற்ற ஆன்மீக குருவிடம் சரணடைவது அவசியம் என்று வேதங்கள் போதிக்கின்றன. சிஷ்ய பரம்பரையில் பக்தி தொண்டு விஞ்ஞானத்தை அறிந்துள்ளவர் அதிகாரம் பெற்ற ஆன்மீக குரு ஆவார். சிஷ்ய பரம்பரை வருவது ஸ்ரோத்ரியம் எனப்படும். சிஷ்ய பரம்பரையில் வந்துள்ள ஆன்மீக குரு முற்றிலும் பக்தி தொண்டில் ஈடுபட்டவராய் இருப்பார். இது அவர் சிஷ்ய பரம்பரையில் வந்துள்ளவர் என்பதற்கான முக்கிய அடையாளம். சிலர் ஆன்மீக குருவிடம் சரணடையாமல் யோக முறையின் மூலம் ஆத்ம ஞானம் பெற முயற்சிக்கிறார்கள். ஆனால் அம்முயற்சி தோல்வியில் முடியும் என்பதற்கான பல உதாரணங்கள் உள்ளன. மாமுனிவரான விஸ்வாமித்திரர் ஒரு உதாரணம். மனதை கட்டுப்படுத்துவது புயல் வீசுவதை தடுத்து நிறுத்துவது போன்ற அசாத்தியமான காரியம். மனம் மதம் கொண்ட யானைக்கு சமமானதாக கூறப்படுகிறது. குருவின் உபதேசம் இல்லாமல் மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்த இயலாது. எனவே குருவை நாடாமல் யோகம் பயில்பவன் தோல்வியுறுவது நிச்சயம். அப்படிப்பட்டவன் தன் பொன்னான நேரத்தை வீணாக்குகிறான். ஆச்சாரியரின் உதவி இல்லாமல் முழுமையான அறிவு பெறுவது புருஷோ வேத. ஆச்சாரியரை ஏற்றுக்கொண்டுள்ளவன் அறிவு பெறுகிறான். பூர்ண சத்தியத்தை வாதங்களின் மூலம் அறிய முடியாது. பிரம்ம நிலையை அடைந்துள்ளவன் இயல்பாகவே துறவியாகிறான். அவன் ஆன்மீக அறிவின் மூலம் இவ்வுலகில் குறை எதுவும் இல்லை என்பதை உணர்வதால் இக உலக லாபங்களை பெற முயற்சிப்பதில்லை. இவ்வுலகில் எல்லாம் போதுமான அளவில் முழுமுத கடவுளால் தரப்பட்டுள்ளது. எனவே உண்மையான பிராமணன் ஜட நலன்களை பெற முயற்சிக்காமல் ஆன்மீக குருவை நாடி அவரின் கட்டளைப்படி செயல்படுவதை விரும்புகிறான். ஆன்மீக குரு பிரம்மனிஷ்டம் உடையவர். அதாவது அவர் மற்ற எல்லா செயல்களையும் ஒதுக்கிவிட்டு முழுமுத கடவுளாகிய கிருஷ்ணனின் சேவையில் தன் வாழ்வு முழுவதையும் அர்ப்பணித்துள்ளார். உண்மையான மாணவன் உண்மையான குருவை அணுகும் போது அவன் அவரிடம் பணிவுடன் பிரார்த்திப்பதாவது, பகவானே, என்னை உமது மாணவனாக ஏற்று நான் ஆத்ம ஞானம் பெறுவதற்கான பிற வழிமுறைகளை நிராகரித்து கிருஷ்ண உணவை பக்தி தொண்டாற்றுவதற்கான பயிற்சியை எனக்கு அளிப்பீராக.
ஆன்மீக குரு காட்டும் வழியில் பரமான பக்தி தொண்டாற்றும் பக்தன் எண்ணுவதாவது, பகவானே, நீர் இன்பங்களின் இருப்பிடம். நீர் இருக்கும்போது சமூகம், நட்பு, அன்பு ஆகியவற்றால் பெறப்படும் தற்காலிகமான இன்பங்களால் என்ன பயன்? உயரிய இன்பங்களின் இருப்பிடமான உம்மை அறியாதவர்கள் புலன்கள் தரும் பொய்யான இன்பங்களை நாடி செல்கிறார்கள். ஆனால் அவை தற்காலிகமானவை, மாயையின் பார்ப்பட்டவை. பெரும் வைஷ்ணவ பக்தரும் கவியுமான வித்யாபதி கூறுகிறார், அன்பார்ந்த பகவானே, சமூகம், நட்பு ஆகியவற்றின் மூலம் பெறப்படும் சில இன்பங்கள் உண்டென்பதில் சந்தேகமில்லை என்றாலும் பாலைவனம் போன்ற என் இதயம் அவர் திருப்தி அடைவதில்லை. பாலைவனத்திற்கு ஒரு முழு சமுத்திரம் தேவைப்படுகிற போது அதில் ஒரு துளி நீரை இடுவதால் என்ன பயன்? அதுபோலவே பல்வேறு இச்சைகளால் நிறைந்துள்ள நம் மனம் இகவுலக சமூகம் தரும் நட்பு மற்றும் அன்பினால் மட்டும் திருப்தி அடையாது. நம் மனம் இன்பங்களின் உயரிய இருப்பிடத்திலிருந்து இன்பம் பெற ஆரம்பிக்கும் போது தான் நாம் திருப்தி அடைகிறோம். அத்தகைய பரமானந்தம் முழுமையான கிருஷ்ண உணர்வில் பக்தி தொண்டாற்றுவதால் மட்டுமே பெறக்கூடும். வேதங்கள் தொடர்ந்து பிரார்த்தித்தன. அன்பார்ந்த பகவானே, நீ சச்சிதானந்த விக்கிரகம், அதாவது அறிவின் நித்யானந்த வடிவமாவீர். உயிர்வாளிகள் உமது வியக்திவத்தின் இணைப்பிரியா அம்சங்கள் ஆகையால் உம்மை முற்றிலும் உணர்ந்தவர்களாய் இருப்பது அவர்களின் இயல்பு நிலை. இத்தகைய கிருஷ்ண உணர்வில் இருப்பவர்கள் ஜட உலக வாழ்வில் பற்று கொண்டிருப்பதில்லை. கிருஷ்ண உணர்வில் இருப்பவன் குடும்ப வாழ்விலோ சுகபோகங்களிலோ பற்றுக்கொள்வதில்லை. உடலின் குறைந்தபட்ச தேவைகளில் மட்டுமே அவன் கவனம் செலுத்துகிறான். புலன் திருப்தியில் அவனுக்கு அக்கறை இல்லை. மனித வாழ்வு அறிவு மற்றும் துறவின் அடிப்படையில் முழுமை பெறுகிறது. ஆனால் குடும்ப வாழ்வில் இருக்கும் போது உயர்ந்த அறிவு மற்றும் துறவு நிலையை அடைவது கடினம். எனவே கிருஷ்ண உணர்வில் இருப்பவர்கள் பக்தர்களின் சகவாசத்தையும் புனித யாத்திரை தலங்களையும் நாடுகிறார்கள். இவர்கள் பரமாத்மாவுக்கும் ஜீவாத்மாவுக்கும் இடையேயான உறவை அறிந்திருப்பதால் உடல் ரீதியிலான வாழ்வை நிராகரிக்கிறார்கள். எப்போதும் தம் இதயங்களில் உம்மை நினைத்து சுமந்திருப்பதால் புனிதமடைந்துள்ள உம் பக்தர்கள் செல்லும் இடங்களெல்லாம் புனித தலங்களாக சிறப்புறுகின்றன. இவர்களின் பாதங்களை கழுவும் நீர் ஜட உலகில் உழலும் பாவிகளுக்கு முக்தி அளிக்கிறது. பிரகலாத மகாராஜாவை நாத்திகனான அவரின் தந்தை அவர் கற்ற மிக நல்ல விஷயம் ஒன்றை கூறும்படி கேட்டபோது, ஜட வாழ்வில் தற்காலிகமானவையும் சார்புடையவையுமான உண்மைகளில் கவனம் செலுத்தி கவலைக்குள்ளாகியிருக்கும் மனிதனுக்கு மிக சிறந்த வழி குடும்ப வாழ்வை விட்டு விலகி காட்டுக்கு சென்று முழுமுத கடவுளிடம் சரணடைவதே என்று அவர் விடை கூறினார். புனிதமான பக்தர்கள் மகாத்மாக்கள், அதாவது அறிவில் முழுமை பெற்றவர்கள் என்று புகழப்படுகிறார்கள். அவர்கள் எப்போதும் பரமபுருஷனான இறைவனையும் அவரின் திருவடிகளும் நினைத்திருக்கிறார்கள். அதனால் அவர்கள் உடனடியாக முக்தி பெறுகிறார்கள். எப்போதும் அந்நிலையில் இருக்கும் பக்தர்கள் பகவானின் எண்ணற்கரிய சக்திகளை நினைத்து புலகாகிதம் அடைந்திருப்பதால் அவர்களை பின்பற்றும் பக்தர்கள் முக்தி அடைவதற்கும் அவர்களே காரணமாய் அமைகிறார்கள். கிருஷ்ண உணர்வில் இருப்பவன் ஆன்மீகம் நிறைந்தவனாய் இருப்பதால் அவனை தொடுபவன் அல்லது அவனிடம் தஞ்சம் புகுவன் தானும் ஆன்மீக சக்திகளை பெறுகிறான். அத்தகைய பக்தர்கள் இக உலக சிறப்புகளை பெருமை கொள்வதில்லை. நல்ல பெற்றோர்களை அடைதல், கல்வி, அழகு, செல்வம் ஆகியவை இக உலகின் சிறப்புகளாக கருதப்படுகின்றன. கடவுளின் பக்தன் ஒருவன் இச்சிறப்புகளை பெற்றிருந்தாலும் அதனால் கர்வம் கொண்டிருக்க மாட்டான். பகவானின் பக்தர்கள் புனித தலங்களுக்கு யாத்திரை மேற்கொண்டு உலகில் பல இடங்களுக்கு செல்லும் போது ஆங்காங்குள்ள கட்டுண்ட ஆத்மாக்களுக்கு பரமான அறிவை வழங்குகிறார்கள். அவர்கள் விருந்தாவனம், மதுரா, துவாரகா, ஜெகநாதபுரி, நவத்வீபம் போன்ற இடங்களில் வசிக்கிறார்கள். ஏனென்றால் அந்த இடங்களில் பக்தர்கள் கூடுகிறார்கள். இதனால் அவர்களுக்கு புனிதர்களின் சகவாசம் கிடைப்பதால் அவர்கள் கிருஷ்ண உணர்வில் மேலும் மேலும் முன்னேற்றம் அடைகிறார்கள். இந்த முன்னேற்றம் கிருஷ்ண உணர்வு இல்லாத சாதாரண குடும்ப வாழ்வில் கிடைப்பதில்லை. உருப்பெற்ற வேதங்கள் தொடர்ந்து பிரார்த்தித்தன. அன்பார்ந்த பகவானே, அருவவாதிகள் வியக்தவாதிகள் என்று இரு வகையான ஞானிகள் உள்ளன. இந்த பௌதிக பிரபஞ்சம் பொய்யானது, பூர்ண சத்தியம் ஒன்றே மெய்யானது என்று அருவவாதிகள் கருதுகிறார்கள். ஆனால் வியக்திவாதிகள் இவ்வுலகம் மிகவும் தற்காலிகமானது என்றாலும் பொய்யானதல்ல, மெய்யானது என்று கருதுகிறார்கள். இந்த இரு வகையான ஞானிகளும் தத்தம் கருத்தே சரி என்பதற்கான வாதங்களை வைத்திருக்கிறார்கள். உண்மையில் ஜட பிரபஞ்சம் ஒரே சமயத்தில் பொய்யானதும் மெய்யானதுமாக உள்ளது. எல்லாம் உன்னதமான பூரண சத்தியத்தின் வியாபகம் என்பதால் பிரபஞ்சம் மெய்யானது. ஜட பிரபஞ்சத்தின் இருப்பு தற்காலிகமானது என்பதால் அது பொய்யானது. அது தோற்றுவிக்கப்படுகிறது, அழிக்கப்படுகிறது. அதன் நிலைகள் பல்வேறாக இருப்பதால் கான ஸ்திரீ நிலை எதுவும் இல்லை. பிரபஞ்சம் பொய்யானது என்று கருதுபவர்கள் பிரம்ம சத்திய ஜெகன் மித்யா என்கிறார்கள். பௌதிக உலகில் எல்லாம் ஜட பொருளிலிருந்து உண்டாக்கப்படுகிறது என்ற வார்த்தை அவர்கள் முன்வைக்கிறார்கள். உதாரணமாக பானைகள், சட்டிகள் போன்ற களிமண்ணால் செய்யப்படும் பல பொருட்கள் உள்ளன. இவற்றை அழித்து வேறு பொருட்களை உண்டாக்கினாலும் அவற்றின் அடிப்படை தொடர்ந்து களிமண்ணாகவே இருக்கிறது. மண்ணாலான ஜாடியை உடைத்து அதிலிருந்து ஒரு சட்டியை உருவாக்கலாம். ஆனால் ஜாடி, சட்டி, பானை என்ற உருவில் களிமண் தொடர்ந்து இருக்கிறது. எனவே ஜாடி, பானை, சட்டி ஆகிய வடிவங்கள் பொய்யானவை. ஆனால் அவை அடிப்படையில் களிமண்ணாய் இருப்பது உண்மை. இது அருவவாதிகளின் கருத்து. இந்த பிரபஞ்சம் நிச்சயமாக பூர்ணமானதல்ல, அது பொய்யானது. எப்போதும் இருப்பதான பூர்ண சத்தியம் ஒன்று மட்டும் உண்மையானது என்பது அருவவாதிகளின் கருத்து. ஆனால் மற்ற வகையினான ஞானிகளின் கருத்தின்படி பௌதிக பிரபஞ்சம் பூர்ண சத்தியத்திலிருந்து உருவாகியுள்ளதால் பிரபஞ்சமும் பௌதிக பிரபஞ்சமும் உண்மையானதல்ல. ஏனெனில் சில சமயம் பொருள் உயிராத்மாவில் இருந்தும் சில சமயம் உயிராத்மா பொருளிலிருந்து உற்பத்தியாவது காணப்படுகின்றது. பசுவின் சாணம் இறந்துபட்ட பொருள் என்றாலும் சில சமயங்களில் அதிலிருந்து தேள் போன்ற ஜீவன்கள் வெளிவருவதை இவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். அதுபோலவே உயிருள்ள உடலிலிருந்து உயிரற்ற ரோமம் அல்லது நகம் வெளிப்படுவதையும் இவர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே ஒரு குறிப்பிட்ட பொருளில் இருந்து உற்பத்தியாவது எப்போதும் ஒன்றாக இருப்பதில்லை. இந்த வாதத்தின் அடிப்படையில் மாயாவாத தத்துவவாதிகள் பிரபஞ்சம் பூர்ண சத்தியத்திலிருந்து வெளிப்படுவதென்றாலும் அதில் உண்மை அடங்கியிருக்க வேண்டும் என்பது அவசியமல்லவென்று கூறுகிறார்கள். இந்த விவாதத்தின்படி பூர்ண சத்தியமாகிய பிரம்மன் சத்தியமாக ஏற்கப்பட வேண்டும். ஆனால் பூர்ண சத்தியத்திலிருந்து வெளிப்படும் பிரபஞ்சம் உண்மையானதென்று கொள்வதற்கில்லை என்றாகிறது. எனினும் மாயவாதிகளின் கருத்து அசுரர்களின் கருத்தாகும் என்று பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது. பகவத்கீதையில் பகவான் கூறுகிறார், அசத்தியம் அப்பிரதிஷ்டம் தே ஜெகத் அஹீர் அனீஸ்வரம். படைப்பு முழுவதும் பொய்யானது என்பது அசுரர்களின் கருத்து. பௌதிக பொருள் ஒன்றோடொன்று கலப்பதால் படைப்பு ஏற்படுகிறது என்றும் கடவுளாகிய கர்த்தா ஒருவர் இல்லை என்பதும் அசுரர்களின் கருத்து.
ஆனால் இது உண்மையல்ல. பகவத்கீதையின் ஏழாவது அதிகாரத்தில் கூறப்பட்டுள்ளபடி நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் ஆகிய ஸ்தூலமான பஞ்சபூதங்களும் சூட்சமான மனம், புத்தி மற்றும் பொய் தன் உணர்வும் உன்னதமான இறைவனிடமிருந்து பிறந்துள்ள எட்டு சக்திகளாகும். இந்த கீழ்நிலை ஜட சக்திகளுக்கு பால் உயிர்வாளிகள் எனப்படும் உயர்நிலை ஆன்மீக சக்தி உள்ளது. உயிர்வாளிகளும் இறைவனின் உயர்நிலை சக்தியாகவே கருதப்படுகின்றன. இந்த உயர்நிலை மற்றும் கீழ்நிலை சக்திகளின் சேர்க்கை பிரபஞ்சமாகும். இந்த சக்திகளின் மூல தோற்றுவாய் முழுமுத கடவுளாவார். புருஷோத்தமனாகிய முழுமுத கடவுள் பல்வேறு விதமான சக்திகள் உடையவர். இது வேதங்களில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. பராசிய சக்தி விவிதைவ ஸ்ரூயதே. பகவானின் பரமான சக்திகள் பல்வேறானவை. அவை உன்னதமான பகவானிடமிருந்து தோன்றியுள்ளதால் பொய்யாக மாட்டா. கடவுள் நித்தியமானவர். அவரின் சக்திகளும் என்றும் இருப்பவை. சக்தியின் ஒரு சிறிது தற்காலிகமாக சில சமயங்களில் தோன்றியும் சில சமயங்களில் தோன்றாமலும் இருக்கலாம். அதனால் அது பொய்யானது என்பதல்ல. இதற்கு ஒரு உதாரணம் கூறலாம். ஒருவன் கோபம் அடைந்திருக்கும் போது அவன் சாதாரண நிலையில் செய்யாத காரியங்களை செய்யக்கூடும். ஆனால் கோபம் தோன்றி மறைவதால் அது பொய்யானது என்பதல்ல. அதுபோல் பிரபஞ்சம் பொய்யானது என்ற மாயவாதிகளின் வாதத்தை வைஷ்ணவ தத்துவ ஞானிகள் ஏற்றுக்கொள்வதில்லை. பிரபஞ்ச தோற்றத்துக்கான உயர் காரணம் இல்லை, கடவுள் இல்லை, எல்லாம் ஜடப்பொருளின் கலவையால் ஏற்படுகின்ற கருத்து அசுரர்களின் கருத்து என்பதை பகவான் தாமே உறுதிப்படுத்தியுள்ளார். மாயவாத தத்துவ ஞானிகள் சில சமயங்களில் கயிறும் பாம்பும் என்ற வாதத்தை முன்வைக்கிறார்கள். இருளான மாலை வேளையில் சூழ்ந்திருக்கும் கயிறை காண்பவன் அறியாமையின் காரணமாக அதை பாம்பென எண்ணி அஞ்சுகிறான். ஆனால் கயிறை பாம்பென தவறாக எண்ணுவதால் கயிறோ பாம்போ பொய்யானதாகாது. எனவே பிரபஞ்சம் பொய்யானது என்பதை நிரூபிக்க மாயவாதிகள் பயன்படுத்தும் இந்த உதாரணம் ஏற்றுக்கொள்ளும் போது அது பொய்யாகிறது. வைஷ்ணவ தத்துவ ஞானிகள் பிரபஞ்சம் மண்பாண்டத்துக்கு ஒப்பானது என்று பொருத்தமான உதாரணத்தை எடுத்து காட்டுகிறார்கள். மண்பாண்டத்தை நாம் காணும்போது அது உடனே மறைந்து வேறொன்றாக தோன்றுவதில்லை. அது தற்காலிகமானதாக இருக்கலாம். ஆனால் தண்ணீர் கொண்டு வர பயன்படுவதால் அதை மண்பாண்டமாக நாம் தொடர்ந்து காண்கிறோம். எனவே மண்பாண்டம் தற்காலிகமானது, மூல மண்ணில் நின்று வேறுபட்டது என்றாலும் அது பொய்யானது என்று நாம் கூறுவதற்கில்லை. மண் மற்றும் மண்பாண்டம் இரண்டுமே உண்மைகள் என்று நாம் கொள்ள வேண்டும். ஏனெனில் ஒன்றிலிருந்து மற்றொன்று தோன்றியுள்ளது. பிரபஞ்சம் அழிந்த பின் சக்தி முழுமுத கடவுளில் பிரவேசிக்கிறது என்று நம் பகவத்கீதையில் இருந்து அறிகிறோம். முழுமுத கடவுள் நம் பல்வேறான சக்திகளுடன் எப்போதும் இருக்கிறார். பௌதிக படைப்பு அவரிலிருந்து வெளிப்பட்டதாகையால் இந்த பிரபஞ்சம் சூனியத்திலிருந்து வந்ததென்று கூறுவதற்கில்லை. கிருஷ்ணரை பற்றி குறிப்பிடும் போது அவர் தம் ரூபம், தன்மை, நாமம், பரிவாரங்கள், சின்னங்கள் ஆகியவற்றுடன் பிரசன்னமாய் இருக்கிறார். எனவே கிருஷ்ணர் அவ்யக்தமானவர் அல்ல. எல்லாவற்றிற்கும் மூல காரணம் சூனியமோ அருவமோ அல்ல, அது புருஷோத்தமனாகும். பிரபஞ்ச படைப்பு அனீஸ்வரம் என்று அசுரர்கள் கூறலாம். ஆனால் இத்தகைய வாதங்கள் எடுபட மாட்டா. நகம், மயிர் போன்ற உயிரற்ற பொருட்கள் உயிருள்ள உடலிலிருந்து வெளிவருகின்றன என்று மாயவாதிகள் காட்டும் உதாரணம் பொருத்தமானதல்ல. நகமும் மயிரும் உயிரற்றவை, ஆனால் அவை வெளிப்படுவது உயிருள்ள உடலில் இருந்தல்ல, அவை உயிரற்ற ஜட உடலிலிருந்து வெளிப்படுகின்றன. அதுபோலவே சாணத்திலிருந்து தேள் தோன்றுகிறது, அதாவது பொருளிலிருந்து உயிரினம் தோன்றுகிறது என்ற வாதமும் பொருந்தாது. சாணத்திலிருந்து வரும் தேள் உயிரினமே, ஆனால் அந்த உயிரினம் சாணத்திலிருந்து வெளிவருவதில்லை. இந்த உயிரினமாகிய தேளின் ஜட உடல் சாணத்திலிருந்து வெளிவருகிறது.
பகவத்கீதையிலிருந்து நாம் அறிய அறிய வருவது போல் உயிரினத்தின் பொறிகள் ஜடவியற்கையினுள் செலுத்தப்பட்டு கரு உருவாகி வெளிவருகின்றன. பல்வேறான உடல் வகைகளை உயிர்வாளிகளுக்கு ஜடவியற்கை அளிக்கிறது. ஆனால் உயிர்வாளி உன்னதமான இறைவனால் பெறப்படுகிறான். தந்தையும் தாயும் உயிர்வாளிக்கு தேவையான உடல் வகையை அந்தந்த நிலைகளை பொறுத்து அளிக்கின்றன. உயிர்வாளி தன் இச்சைகளுக்கு இணங்க ஒரு உடலிலிருந்து மற்றொன்றுக்கு இடம் மாறுகிறான். புத்தி, மனம், பொய்த்துணர்வு ஆகிய சூட்சும வடிவிலான இச்சைகள் உயிர்வாளியிடம் கூட உடல் விட்டு உடல் மாறுகின்றன. ஒரு உயர்ந்த உயர்தர ஏற்பாட்டினால் உயிர்வாளி குறிப்பிட்ட வகையிலான ஜட உடலின் கர்ப்பத்தில் இடப்பட்டு அங்கு அவன் அது போன்ற உடலை வளர்த்துக் கொள்கிறான். எனவே உயிராத்மா பொருளிலிருந்து உண்டாவதில் ஒரு உயர்தர ஏற்பாட்டினால் குறிப்பிட்ட ஒரு உடல் வகையை ஏற்கிறது. நம் தற்போதைய அனுபவத்தின்படி இந்த பௌதிக உலகம் பொருள் மற்றும் உயிர் ஆகியவற்றின் சேர்க்கை. உயிர் பொருளை இயக்குகிறது. உயிர்வாளியான ஜீவாத்மாவும் பொருளும் கடவுளின் வெவ்வேறான சக்திகள். இவ்விரண்டு சக்திகளும் பரமநித்தியம் அல்லது பரம சத்தியத்தின் தோன்றுபவை ஆகையால் அவை உண்மையானவை, பொய்யானவை அல்ல. உயிர்வாளி பரம்பொருளின் அம்சமாகையால் அவனும் நித்தியமானவன். எனவே அவனுக்கு பிறப்பு இறப்பு என்பதில்லை. பிறப்பு இறப்பு எனப்படுபவை ஜட உடலின் காரணமாக ஏற்படுகின்றன. சர்வம் கல்விதம் பிரம்ம என்ற வேதம் கூறுவதற்கான பொருளாவது இரு சக்திகளும் உயர் பிரம்மனிலிருந்து வெளிவந்தவை ஆகையால் நாம் அனுபவிப்பதெல்லாம் பிரம்மனிடமிருந்து வேறுபட்டதல்ல என்பது. பௌதிக உலகம் பற்றி பல கருத்துக்கள் உள்ளன. இவற்றில் மிக சிறந்தது வைஷ்ணவ தத்துவமாகும். மண்பாண்ட உதாரணம் மிகவும் சூட்சமமானது. மண்பாண்டத்தின் வடிவம் தற்காலிகமானதாக இருக்கலாம். ஆனால் அது ஒரு குறிப்பிட்ட உப உபயோகத்திற்காக ஏற்பட்டது. மண்பாண்டம் நீரை எடுத்து செல்வதற்காக உருவாக்கப்பட்டது. அதுபோலவே ஜட உடல் தற்காலிகமானது, ஆனாலும் அதற்கான தனி உபயோகம் உள்ளது. உயிர்வாளி படைப்பு முதல் காலம் காலமாக தன்னுள் வளர்த்து கொண்டுள்ள இச்சைகளின்படி பல்வேறான உடல் வகைகளை அடைவதற்கான வாய்ப்பை பெறுகிறான். மனித உடலில் அவன் வளர்ச்சி பெற்ற உணர்வை பயன்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்பை பெறுகிறான். இவ்வுலகம் மெய் என்றால் குடும்பஸ்தர்கள் உலக வாழ்வை நீத்து ஏன் சன்னியாசத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று மாயவாதிகள் கேட்கிறார்கள். உலகம் பொய்யானதால் உலக வாழ்க்கை விட்டு விலகி சன்னியாசத்தை மேற்கொள்ள வேண்டும் என்பது வைஷ்ணவர்களின் கருத்தல்ல. வைஷ்ணவர்கள் சன்னியாசம் பற்றி கொண்டுள்ள கருத்து அதுவல்ல. வைஷ்ணவர்களின் நோக்கில் சன்னியாசம் என்பது எதையும் அது எதற்காக ஏற்பட்டதோ அதற்காக பயன்படுத்துவது ஆகும். உலக வாழ்வில் நாம் அனுசரிக்க வேண்டிய இரு உக்திகளை ஸ்ரீல ரூப கோஸ்வாமி குறிப்பிட்டிருக்கிறார். வைஷ்ணவன் உலக வாழ்வை நீத்து சன்னியாசம் மேற்கொள்வது உலகம் பொய்யானது என்பதல்ல, எல்லாவற்றையும் முழுவதுமான பகவானின் சேவை ஈடுபடுவதற்கான அவன் சன்னியாசத்தை கடைபிடிக்கிறான். உலக வாழ்வில் பற்றுக்கொள்வது அர்த்தமற்ற செயலாகையால் அதில் பற்றுதல் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று ஸ்ரீல ரூப கோஸ்வாமி கூறுகிறார். பௌதிக உலகம் முழுவதும் பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் பகவானாகிய கிருஷ்ணருக்கு சொந்தமானது. எனவே எல்லாம் கிருஷ்ணருக்காக பயன்படுத்தப்பட வேண்டும். பக்தன் உலக ரீதியிலான விஷயங்களை பற்றுதல் கொள்ளாமல் இருக்க வேண்டும். இதுவே வைஷ்ணவ சன்னியாசத்தின் குறிக்கோள். உலக ரீதியில் வாழ்பவன் புலந்திருப்திக்காக வாழ்கிறான். ஆனால் வைஷ்ணவ சன்னியாசி தன் சொந்த புலந்திருப்திக்காக எதையும் ஏற்றுக்கொள்ளாமல் எல்லாவற்றையும் பகவானின் சேவையில் பயன்படுத்தும் கலையை அறிந்திருக்கிறான். எனவே ஸ்ரீல ரூப கோஸ்வாமி எல்லாவற்றையும் பகவானின் சேவையில் பயன்படுத்தலாம் என்பதை மாயவாத சன்னியாசிகள் அறியாமல் இருக்கிறார்கள் என்பதை குறை கூறுகிறார்கள். மாறாக அவர்கள் உலகம் பொய் என்பதால் அதன் பாதிப்பிலிருந்து விடுபட வேண்டும் என்று தவறாக எண்ணுகிறார்கள். எல்லாம் உன்னதமான இறைவன் சக்தியில் வியாபகம் ஆகையால் வியாபகங்களும் உன்னதமான இறைவனை போன்று மெய்யானவே.
பிரபஞ்ச தோற்றம் தற்காலிகமானதாகியால் அது பொய்யானதென்றோ அதன் தோற்றுவாய் பொய்யானதென்றோ என்பதில்லை. அதன் தோற்றுவாய் மெய்யானதால் தோற்றமும் மெய்யானதே. ஆனால் அதை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை ஒருவன் அறிந்திருக்க வேண்டும். அதே மண்பாண்ட உதாரணத்தை மீண்டும் கூறலாம். மண்ணில் இருந்து தற்காலிகமான மண்பாண்டம் உருவாக்கப்படுகிறது. ஆனால் சரியான முறையில் பயன்படுத்தப்படும் போது மண்பாண்டம் பொய்யானதல்ல. அறிவுள்ளவன் மண்பாண்டத்தை சரிவர பயன்படுத்துவது எப்படி என்பதை அறிந்திருப்பது போல் தற்காலிகமான உலக அமைப்பை சரியாக பயன்படுத்தாவிட்டால் அது பொய்யானதாகும். அதுபோல் மனித உடல் அல்லது பௌதிக உலகம் பொய்யான புலந்திருப்திக்காக பயன்படுத்தப்பட்டால் அது பொய்யானதாகிறது. ஆனால் மனித உடலும் பௌதிக படைப்பும் உன்னத இறைவனின் சேவையில் பயன்படுத்தப்பட்டால் அவற்றின் செயல்பாடுகள் ஒருபோதும் பொய்யானவை ஆகா. எனவே உடலையும் உலகையும் பகவானின் சேவையில் பயன்படுத்த வேண்டும் என்ற நோக்கம் சிறிதாவது ஏற்பட்டால் வாழ்வின் பயங்கரங்களில் இருந்து தப்புவதற்கான வாய்ப்பு ஏற்படும் என்று பகவத்கீதை உறுதியளிக்கிறது. சரியான முறையில் பயன்படுத்தப்படும் போது புருஷோத்தமனான முழுமுத கடவுளிலிருந்து வெளிப்படும் கீழ்நிலை மற்றும் மேல்நிலை சக்திகள் என்றும் பொய்யாக மாட்டா. பலன் கருதிய செயல்கள் பெரும்பாலும் புலந்திருப்தியின் பார்ப்பட்டவை. எனவே கிருஷ்ண உணர்வில் முதிர்ந்தவன் அத்தகைய செயல்களில் ஈடுபடுவதில்லை. பயன் கருதிய செயல்களால் ஒருவன் உயர்நிலை கிரகங்களையும் சென்றடையலாம். ஆனால் பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது போல் புண்ணியங்கள் தீர்ந்த பின் சொர்க்கத்திலிருந்து கீழ்நிலை கிரகத்துக்கு மீண்டும் வந்து மீண்டும் சொர்க்கம் செல்ல முயற்சிக்க வேண்டியதாகலாம். இவ்வாறு வந்து போய் கொண்டிருப்பது மட்டுமே முயற்சிகளினால் ஒருவன் பெரும் பயன். இதைத்தான் சந்திரனுக்கு போய் திரும்பிக் கொண்டிருக்கும் இன்றைய விஞ்ஞானிகள் செய்கிறார்கள். இத்தகைய முயற்சிகளில் ஈடுபட்டிருப்பவர்களை வேதங்கள் அந்த பரம்பரா என்று வர்ணிக்கின்றன. இவர்கள் வேத சடங்குகளை குருட்டுத்தனமாக பின்பற்றுகிறார்கள் என்பது பொருள். இந்த சடங்குகள் வேதங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளவென்றாலும் அவை அறிவில் உயர்ந்தவர்களுக்காக ஏற்பட்டவை அல்ல. இக உலக இன்பங்களில் மிகுந்த பற்றுதல் கொண்டுள்ளவர்கள் சொர்க்கத்தில் அவற்றை தொடர்ந்து அனுபவிக்கும் நோக்கத்துடன் இச்சடங்குகளை மேற்கொள்கிறார்கள். ஆனால் அறிவில் உயர்ந்தவன் அதிகாரப்பூர்வமான ஆன்மீக குருவிடம் தஞ்சம் புகுந்து உள்ளதை உள்ளவாறு காண்கிறான். பலன் கருதிய செயல்களில் ஈடுபடாமல் பகவானுக்கு பரமான பக்தி தொண்டாற்றுவதில் அக்கறை காட்டுகிறான். பக்தர்கள் அல்லாதவர்கள் இக உலக நலன்களுக்காக வேத சடங்குகளை மேற்கொண்டு பின்னர் குழப்பமடைகிறார்கள். இதற்கு ஒரு உதாரணம் கூறலாம். ஒருவனிடம் மில்லியன் டாலர்களுக்கு காகித நோட்டுகள் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். அவன் அதை உபயோகிக்காமல் கையில் வைத்திருக்க மாட்டான். அப்படி அவன் கையில் வைத்திருந்தால் வெறும் காகித நோட்டுகளால் பயனில்லை என்பதை அவன் அறிவான். ஆனால் அவற்றை உபயோகித்தால் அவற்றால் பயனடைகிறான். அதுபோலவே பொய்யாக தோன்றும் பௌதிக உலகத்தையும் நன்மை தரும் வகையில் பயன்படுத்தலாம். பண நோட்டுகள் காகிதத்தால் ஆனவை என்றாலும் அவை அரசாங்கத்தால் வெளியிடப்பட்டவை ஆகையால் அவற்றிற்கு முழு மதிப்பும் உண்டு. அதுபோலவே இவ்வுலகம் பொய்யானதாக தற்காலிகமானதாக இருக்கலாம். ஆனால் அது பரம்பொருளிலிருந்து வெளிவந்துள்ளதால் அதற்கு முழு மதிப்பு உண்டு. வைஷ்ணவ ஞானி பௌதிக உலகின் முழு மதிப்பையும் ஒப்புக்கொள்கிறான். அதை சரிவர பயன்படுத்துவது எப்படி என்பதை அறிந்திருக்கிறான். மாயாவதி பண நோட்டை வெறும் காகிதம் என்று தவறாக கருதி அதை பயன்படுத்த தெரியாமல் கைவிடுகிறான். பௌதிக உலகம் பொய்யானது என்பது ஒருவன் அதை நிராகரித்தால் அத்தகைய தியாகம் மதிப்பற்றது என்று ஸ்ரீல ரூப கோஸ்வாமி கூறியுள்ளார். பகவான சேவையில் பௌதீக உலகிற்குள் முக்கியத்துவத்தை அறிந்து அதில் பற்றுதல் கொள்ளாமல் அதை தன் சொந்த புலனின்பத்துக்காக பயன்படுத்தாமல் துறப்பவன் உண்மையான துறவியாகிறான். பௌதிக உலகம் பகவானின் பௌதிக சக்தியின் வியாபகம். எனவே அது ஆகவே பாம்பு மற்றும் கயிற்றின் உதாரணத்தை போன்று மெய்யானதாகும், பொய்யானதல்ல.
உருப்பெற்ற வேதங்கள் தொடர்ந்து கூறின, பிரபஞ்ச தோற்றம் நிலையானதாக அல்லாமல் மாறும் இயல்புடையதாக இருப்பதால் அறிவில் குறைந்தவர்களுக்கு அது பொய்யானதாக தோன்றுகிறது. பிரபஞ்சத்தின் மாறும் இயல்பை கொண்டு மாயவாதிகள் பிரபஞ்சம் பொய்யானது என நிரூபிக்க முயல்கிறார்கள். வேத கூற்றின்படி படைப்புக்கு முன் இவ்வுலகம் இருந்ததில்லை, அழிவுக்கு பின் அது மேலும் தோன்றுவதில்லை. இந்த வேத கூற்றின் அடிப்படையில் சூன்யவாதிகள் ஜட உலகம் சூன்யத்திலிருந்து தோன்றியது என்கிறார்கள். ஆனால் ஜட உலகின் தோற்றுவாய் சூன்யம் என்று வேதம் கூறவில்லை. படைப்பு மற்றும் அழிவுக்கான மூலம் பற்றி வேதம் கூறுவதாவது, யதோ வா இமானி பூதானி ஜாயாந்தே, எவரிடமிருந்து இப்பிரபஞ்சம் வெளிவந்துள்ளதோ அழிவுக்கு பின் எவரில் எல்லாம் அடங்குமோ அவர். இதே விளக்கம் வேதாந்த சூத்திரத்திலும் ஸ்ரீமத் பாகவதத்தின் முதல் அத்தியாயத்தில் ஜன்மாத் எஸ்ஏ என்ற சொல்லாலும் தரப்பட்டுள்ளது. இந்த வேத கூற்றிலிருந்து பிரபஞ்ச தோற்றம் புருஷோத்தமனாகிய முழுமுத கடவுளால் ஏற்பட்டு ஊழிக்காலத்தில் அவரில் அடங்குகிறது என்பது தெரிய வருகிறது. இது பகவத்கீதையிலும் உறுதி செய்யப்படுகிறது. இந்த பிரபஞ்சம் தோன்றி மறைந்த அழிவுக்கு பின் பரம்பொருளான பகவானின் இருப்பில் அடங்குகிறது. பகிரங்க மாயா எனப்படும் புறசக்தி இயல்பில் சலனமுடையதென்றாலும் பகவானின் சக்தியை ஆதலால் பொய்யானதாக இருக்க முடியாது. அது பொய்யானதாக தோன்றுகிறது, அவ்வளவே. பௌதிக இயற்கை ஆரம்பத்தில் இல்லாததாலும் ஊழிக்காலத்துக்கு பின் இருப்பதில்லையாலும் அது பொய்யானது என்று மாயவாதிகள் முடிவு செய்கிறார்கள். ஆனால் மண்பாண்டத்தின் உதாரணத்தின் மூலம் வேத கருத்து விளக்கப்பட்டுள்ளது. பூர்ண சத்தியத்தின் குறிப்பிட்ட விளைவு பொருட்கள் தற்காலிகமானவை என்றாலும் பரமான பகவானின் சக்தி நிரந்தரமானது. மண்பாண்டம் உடைக்கப்படலாம் அல்லது அதிலிருந்து வேறு வடிவில் ஒன்றை உண்டாக்கலாம். ஆனால் அடிப்படை பொருளான மண் மண்ணாகவே இருக்கிறது. பிரபஞ்ச தோற்றத்தின் அடிப்படையான பிரம்மன் எனும் பூர்ண சத்தியம் எப்போதும் அப்படியே இருக்கிறது. எனவே அது பொய்யானது என்று மாயவாதிகள் கருதுவது மனதின் கற்பனையே. பிரபஞ்சம் மாறும் இயல்புடையது, தற்காலிகமானது என்பதால் அது பொய்யானது என்று ஆகாது. பொய்யானதற்கான விளக்கம் என்னவென்றால் அது என்றும் இருந்ததில்லை, ஆனால் பெயரளவில் மட்டும் இருக்கிறது. உதாரணமாக குதிரை முட்டை, ஆகாய புஷ்பம், முயல் கொம்பு என்பனவெல்லாம் பெயரளவிலே உள்ளன. குதிரை முட்டை, முயல் கொம்பு, ஆகாய ஆகாய புஷ்பம் என்றும் இருந்ததில்லை. பெயரளவில் அல்லது கற்பனையில் இருப்பவை பல உள்ளன. ஆனால் அவற்றிற்கு உண்மையான தோற்றம் எதுவும் இல்லை. இப்படிப்பட்டனவற்றை பொய்யானவை எனலாம். ஆனால் பௌதிக உலகம் தற்காலிகமாக தோன்றி மறைவதால் அது பொய்யானது என்பதை வைஷ்ணவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான். பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் ஒரே மரத்தில் அமர்ந்திருக்கும் இரு பறவைகளைப் போல ஒரே உடலில் இருந்தாலும் எந்த சூழ்நிலையிலும் அவை சமமாக மாட்டா என்று உருப்பெற்ற வேதங்கள் கூறின. வேதங்களில் கூறப்பட்டுள்ளது போல் இந்த இரண்டு பறவைகளும் நண்பர்களாக அமர்ந்திருந்தாலும் அவை சமமானவை அல்ல. ஒரு பறவையை சாட்சியாக மட்டும் அமர்ந்திருக்கிறது. அப்பறவை பரமாத்மாவாகவும் மற்ற பறவை மரத்தின் பழத்தை தின்று கொண்டிருக்கிறது. அப்பறவை ஜீவாத்மாவாகும். பிரபஞ்சம் தோன்றும் போது தனிப்பட்ட ஆத்மாவான ஜீவாத்மாவனின் முந்தைய பலன் கருதிய செயல்களை பொறுத்து படைப்பில் பல வடிவங்களில் தோன்றுகிறான். அவன் தன் உண்மை நிலையை நீண்ட காலமாக மறந்திருக்கும் காரணத்தால் ஜடவியற்கையின் விதிகளைப்படி தனக்கு அளிக்கப்பட்டிருக்கும் உருவத்தோடு தன்னை இனப்படுத்திக் கொள்கிறான். ஜட உருவை பெற்ற பின் இயற்கையின் முக்குணங்களின் பாதிப்புக்குள்ளாகி அதன்படி நடந்த ஜட உலகில் தொடர்ந்து இருக்கிறான். இவ்வாறு அவன் அமையில் மூழ்கி இருக்கும் போது அவனது இயல்பான சிறப்புகள் சிறிதளவே அவனில் இருந்தாலும் அவை அநேகமாக இல்லாமல் போகின்றன. ஆனால் பரமாத்மாவாகிய முழுமுத கடவுள் ஜட உலகில் தோன்றும் போது அவரது சிறப்புகள் குறைவதில்லை.
அவர் தனது சிறப்புகளையும் முழுமைகளையும் முற்றிலுமாக தக்க வைத்துக் கொள்கிறார். ஜட உலகின் தொல்லைகளிலிருந்து விலகியிருக்கிறார். கட்டுண்ட ஆத்மா ஜட உலகில் சிக்கிக் கொள்கிறான். ஆனால் பரமாத்மாவாகிய முழுமுதற் கடவுள் ஜட உலகால் பாதிக்கப்படாமல் பாம்பு தன் தோலை நீக்குவது போல் உலகில் இருந்து விலகுகிறார். பரமாத்மா தம் இயல்பான சிறப்புகளை தக்க வைத்துக் கொள்கிறார். கட்டுண்ட தனிப்பட்ட ஆத்மாவுக்கும் பரமாத்மாவுக்குள்ள வித்தியாசம் இதுவே. பரமாத்மாவாகிய முழுமுதற் கடவுளின் சிறப்புகள் ஷட் ஐஸ்வர்ய அண்ட சித்தி அஷ்டகுணம் ஆகியவை. அறிவிற் குறைந்த காரணத்தால் மாயவாதிகள் கிருஷ்ணரின் ஆறு சிறப்புகளையும் எட்டு பரமான தன்மைகளையும் எட்டு வகையான நிறைகளையும் பற்றி அறியாமல் இருக்கிறார்கள். செல்வம், பலம், அழகு, புகழ், அறிவு, துறவு ஆகிய ஆறு சிறப்புகளை கிருஷ்ணரை விட அதிகமாக பெற்றிருப்பவர்கள் எவரும் இல்லை. கிருஷ்ணரின் பரமான எட்டு தன்மைகளில் முதலாவது, அவர் எப்போதும் ஜடவிருப்பின் மாசுகளால் பாதிக்கப்படாமல் இருக்கிறார். இதை அபாப வித்தம் என்று ஈசோபனிஷத் குறிப்பிடுகிறது. சூரியன் எவ்வித அசுத்தத்தினாலும் பாதிக்கப்படாமல் இருப்பது போல் பரமான பகவனை எவ்வித பாவச் செயலாலும் அசுத்தப்படுவதில்லை. கிருஷ்ணரின் செயல்கள் சில வேளைகளில் நற்செயல் அல்லாதவையாக தோன்றினாலும் அவற்றால் அவருக்கு எவ்வித விளைவும் ஏற்படுவதில்லை. கிருஷ்ணரின் இரண்டாவது பரமான தன்மை அவருக்கு என்றும் மரணமில்லை. பகவத்கீதை நான்காம் அத்தியாயத்தில் கிருஷ்ணன் அர்ஜுனனிடம் இவ்வுலகில் தாமும் அர்ஜுனும் பலமுறை தோன்றியிருந்தாலும் அவர் மட்டுமே கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால நிகழ்ச்சிகளை அறிந்தவராயிருப்பதாக கூறுகிறார். இதிலிருந்து அவருக்கு மரணமில்லை என்பதை தெரிய வருகிறது. மறதி மரணத்தினால் ஏற்படுகிறது. மரணமடையும் போது நாம் உடலை மாற்றிக்கொள்கிறோம், அதுவே மறதியாகும். கிருஷ்ணருக்கு மறதி இல்லை. கடந்த காலத்தில் நிகழ்ந்த எல்லாவற்றையும் அவர் நினைவில் கொண்டுள்ளார். இல்லாவிடில் தாம் முதன்முறையாக பகவத்கீதை யோக முறையை சூரிய பகவானாக விஷ்ணு விவாஸ்வானுக்கு கற்றுத்தந்ததை எவ்வாறு நினைவு கூர்ந்து கூற முடியும்? எனவே அவருக்கு மரணம் ஏற்படுவதில்லை, முதுமையும் அவரை அணுகுவதில்லை. குருஷேத்திர யுத்த பூமியில் தோன்றிய போது கிருஷ்ணரின் பேரனுக்கு மகன் இருந்தான். எனவே அப்போது அவர் ஒரு முப்பாட்டன் என்றாலும் யுத்த பூமியில் அவர் வயோதிகனாக காட்சியளிக்கவில்லை. கிருஷ்ணரை பாவ செயல்கள் எதுவும் பாதிப்பதில்லை. அவருக்கு மரணமில்லை, முதுமை இல்லை, துக்கமில்லை, பசி இல்லை, தாகமில்லை. அவர் எதை விரும்பினாலும் அது முறையானது. அவரின் முடிவை யாராலும் மாற்றவியலாது. இவை கிருஷ்ணரின் பரமான தன்மைகள். இது தவிர கிருஷ்ணர் யோகீஸ்வரர் என்றும் அறியப்படுகிறார். அவர் யோக சக்திகளை உடையவர். சிறியனவற்றை விட சிறிய உறவில் தோன்றும் அனிம சித்தி போன்ற பல சித்திகளை அவர் அடைந்திருக்கிறார். கிருஷ்ணர் அணுவினுள்ளும் புகுந்திருக்கிறார் என்று பிரம்ம சம்ஹிதை கூறுகிறது. அண்டாந்திரஸ்த பரமாணு சயாந்தரஸ்தம். அதுபோலவே கிருஷ்ணர் பிரம்மாண்டமாக விஸ்வத்தில் கர்ப்பதோகசாயி விஷ்ணுவாக வீற்றிருக்கிறார். க்ஷீரசாகரத்தில் மகாவிஷ்ணுவாக சயனித்திருக்கும் கிருஷ்ணரின் உருவம் மிக பிரம்மாண்டமாக ஆனதால் அவர் மூச்சு விடும்போது கோடிக்கணக்கான பிரபஞ்சங்கள் அவரின் உடலில் இருந்து வெளிவருகின்றன. இது மகிமா சித்தி எனப்படும். எடையில் மிகவும் குறைந்திருக்கும் லகிமா எனும் சித்தியையும் அவர் அடைந்திருக்கிறார். கிருஷ்ணர் இந்த பிரபஞ்சத்தினுள்ளும் அணுக்களினுள்ளும் பிரவேசித்திருப்பதால் கிரகங்கள் எல்லாம் ஆகாயத்தில் மிதக்கின்றவென்று பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது. இது எடையின்மைக்கான விளக்கம். விரும்பியதை பெறும் சித்தியான பிராப்தியையும் அவர் அடைந்திருக்கிறார். ஈசிதா எனும் ஆளும் சக்தியையும் அவர் அடைந்துள்ளார். உயர் ஆளுநர் அவர் பரமேஸ்வரர் எனப்படுகிறார். இதை தவிர கிருஷ்ணர் யாரையும் வசீகரிக்க கூடியவர். இது வசிதா எனும் சித்தியாகும்.